இன்னஹு யௌமுல் காரியா இன்னஹு யௌமுல் ஃபிரார். மனிதர்கள் எல்லோரும் விரண்டு ஓடக்கூடிய நாள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், மனிதர்களை அல்லாஹ் எழுப்பிய பிறகு யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபிஹி வ ஸாஹிபதிஹி வ பனீஹி லிகுல்லி இம்ரிஇன் மின்ஹும் யௌமைதின் ஷஅனு யுக்னி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், சகோதரனை விட்டு சகோதரன் விரண்டு ஓடுவான், தாயை விட்டு பிள்ளைகள் விரண்டு ஓடுவார்கள், பிள்ளைகளை விட்டு பெற்றோர்கள் விரண்டு ஓடுவார்கள், கணவன் மனைவி என எல்லோரும் இந்த உலகத்திலே உறவாக சொந்தமாக வாழ்ந்த அனைவரும் விரண்டு ஓடுவார்கள். அவர் அவர்களின் நிலைமைகள் தான் அந்த நாளிலே அவர்களுக்கு தெரியும். அந்த நாளிலே அவர்களுக்கு முக்கியமாக இருக்கும். எந்த ஒரு தந்தையும் பிள்ளைக்கு உதவி செய்ய முடியாது, எந்த ஒரு பிள்ளையும் தந்தைக்கு உதவி செய்ய முடியாது, யாரும் யாருக்கும் சிபாரிசுக்கு வர முடியாது அல்லாஹ் நாடியவர்களை தவிர. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து சொன்னார்கள், யா ஃபாத்திமா, என் அருமை மகள் ஃபாத்திமாவே, இந்த உலகத்திலே என்ன வேண்டும் கேள், முஹம்மதாக இருக்கக்கூடிய நான், உன்னுடைய தந்தையாக இருக்கக்கூடிய நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உனக்கு கொடுக்கிறேன். ஆனால் நாளை மறுமையிலே லா உக்னி அன்கி மினல்லாஹி ஷைஆ, அல்லாஹ்வுடைய வேதனையிலிருந்து, அல்லாஹ்வுடைய நாட்டத்திலிருந்து, அல்லாஹ்வுடைய தீர்ப்பிலிருந்து முஹம்மது ரசூலுல்லாஹ் உம்முடைய தந்தையாக இருக்கும் காரணத்தால் என்னால் உங்களை காப்பாற்ற முடியாது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. கண்ணியத்துக்குரியவர்களே, யோசித்து பாருங்கள். அப்படி என்றால் எம்முடைய நிலைமைகள் எல்லாம் என்னவாக இருக்கும்? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையிலே மனிதர்கள் எல்லோரும் மூன்று கூட்டமாக ஒன்று கூட்டப்படுவார்கள். சின்ஃபன் முஷாத்தன், அதிலே ஒரு கூட்டம் நடந்து வரும். வசின்ஃபன் ருக்குபானன், ஒரு கூட்டம் வாகனங்களிலே பயணித்து வரும். வசின்ஃபன் அலா வுஜூஹிஹிம், சில கூட்டம் தங்களுடைய முகங்களால் நடந்து வரும். யாரும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே சஹாபாக்கள் கேட்டார்கள், வகைஃப யம்ஷூன அலா வுஜூஹிஹிம், எப்படி மனிதர்கள் முகத்தால் நடக்க முடியும்? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லதி அம்ஷாஹும் அலா குதாமிஹிம் காதிருன் அலா ஐயும்ஷியஹும் அலா உஜூஹிஹிம். யார் இந்த பூமியிலே கால்களால் நடப்பதற்கு சக்தி கொடுத்தானோ அந்த ரப் அவர்களை முகங்களாலும் நடக்க வைப்பதற்கு ஆற்றல் உள்ளவன். யாரம் மனிதர்கள் எப்படி இறந்தார்களோ அதே நிலையில்தான் நாளை மஹ்ஷர் மைதானத்திலே அவர்கள் மஹ்ஷர் மைதானத்திலே எழுந்து வருவார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, மஹ்ஷர் மைதானத்திலே மனிதர்கள் எல்லோரும் ஒன்று கூட்டப்பட்டதற்கு பிறகு மனிதர்கள் எல்லோரும் விரண்டு ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது மனிதர்கள் சிலர் சிலரை பார்த்து பேசுவார்கள்.
எம்முடைய நிலைமையை நீங்கள் பார்க்கவில்லையா? எம்முடைய நிலைமையை நீங்கள் அறியவில்லையா? எமக்காக இந்த வானம் பூமிகளை படைத்த அந்த ரப்பிடத்திலே யார் சிபாரிசு செய்வார்கள்? யார் பரிந்து பேசுவார்கள்? ஃபயகூலு பஅது الناس لبعض அலைக்கும் பிஆதம். உங்களுக்காக உங்களுடைய